மகள்களின் திருமணத்திற்காக சேமித்து வைத்த நகைகளை அடகு வைத்தும் வங்கிகளில் கடன் பெற்றும் வியர்வை சிந்தி லட்சக்கணக்கான முதலீட்டில் ஆவலுடன் விதைத்த நெற்பயிர்கள் அறுவடைக்காக காத்திருந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முறையாக செய்ய தவறிய திமுக அரசின் அலட்சியத்தால் மீள துயரத்தில் ஆழ்ந்துள்ளனர் தமிழக விவசாயிகள். தமிழகத்தின் நெற்களஞ்சியமான தஞ்சாவூரில் மட்டுமே சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி பாழான போதும், ஏற்கனவே அறுவடை செய்யப்பட்ட நெல்மணிகள் மழையில் முளைக்கத் துவங்கிய போதும் கூட நானும் டெல்டாக்காரன்னு மூச்சு விடாம பேசிய முதல்வரோ இல்ல திமுக அரசோ டெல்டாவையும் டெல்டாக்காரங்களையும் கண்டுக்கல.
இது நம்ம நம்ம முப்பத்தஞ்சு ஏக்கருக்கு நாற்று விட்டது. இந்த மாதிரி நம்ம நாற்று வீணாக போய் வெள்ளை கிடக்கு. வடிகால் சரியில்லை. ரெண்டாவது வெள்ளம் வந்து அடிச்சு தான் நாற்று பூரா படிஞ்சு உட்காந்து போய் அழுகி உட்காந்துருக்கு.
நான் கடனை உடனே வாங்கி தான் சார் உங்களுக்கான செலவு பண்ணி நான் இந்த அறுப்பு அறுத்து நான் இன்னும் ஒரு சேர ஆகலை சார்.
கரூருக்கு அவ்வளோ அவசர அவசரமா போன நீங்க நாங்க பயிரிழந்து தவிக்கிறப்ப ஏன் இன்னும் வரல? உயிரா போச்சு பயிர்தானேன்னு அசால்ட்டா விட்டுட்டீங்களேன்னு விவசாயிகள் நெஞ்சம் நொந்து வேதனையில் தவிக்கின்றனர்.